வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மிக வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு இடமாக கருதப்படக்கூடிய சேந்தமங்கலம் பகுதி உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் இருக்கிறது. இது திருநாவலூர் மிக அருகில் மிகப்பெரிய ஒரு வரலாற்று பதிவுகளை கொண்ட இது. இந்த பகுதியை காடவராய கோப்பெருஞ்சிங்கன் அவர்களால் கட்டப்பட்ட கோட்டை, அதன் உள்ளே அமைந்துள்ள கோயில், இதை பற்றி நம்ம மோகன சுந்தரம் குருக்கள் அவர்கிட்ட நம்ம இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுப்போம்.
ஓம் நம சிவாயா. பிற்கால பல்லவ மன்னர்கள் இங்கே காடவராயர்கள் என்ற பெயரிலே அரசாட்சி செய்து வருகிறார்கள். பதிமூணாம் நூற்றாண்டிலே இந்த பகுதியை மணவாள பெருமானுடைய மகனாக ப கருதப்படும் காடவராய கோப்பெரும் சிங்கன் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு வருஷம் இந்த பகுதியை இதை தலைநகராக உருவாக்கி மிக சிறப்பாக ஆட்சி செய்ததாக வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன, கல்வெட்டுச் செய்திகள் கூறுகின்றன. அவனுக்கு வந்து பல கிட்டத்தட்ட இருபது புனைப்பெயர்கள். ஆடல் வல்லான், பரதம் வென்றான், அகிலபுவன சக்கரவர்த்தி, அவனியாள பிறந்தான், தமிழ்நாடு காத்த பெருமான், இந்த மாதிரியான பட்டப்பெயர்களோடு மிகவும் சிறந்த ஆட்சி பண்ணியிருக்காரு. தன்னை சிறந்த சிவபக்தராக, சிவ பக்தனாக அடையாளப்படுத்தி கொண்டு சிவாலயங்களை எடுத்து மிகச்சிறந்த வானிலை கண்டீஸ்வரம் என்னும் மிகப்பெரிய ஆலயம் எழுப்பி இந்த கோட்டைக்குள்ளே நடுவிலே இந்த அவர் அரசாட்சி செய்ததாக வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. இவர் வந்து பரதக்கலையை மிகவும் மிகவும் ஆதரித்தவர். அதிலே வல்லவராக விளங்கியதால் பரதம் வென்றான் ஆடல் வல்லான்ற பட்டப்பெயர் அவருக்கு இருந்திருக்கிறது. சிறந் சிதம்பரத்திலே நாட்டியாஞ்சலியை இவர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறதாக வரலாற்று செய்தி. சிதம்பரத்திலே ரெண்டு ராஜகோபுரங்கள் இவர் இவரால் அங்கே கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. அந்த அந்த கோபுரத்துக்கு கீழே வந்து சொக்கசீவன் கோபுரம் சிங்கன் நிலை தெற்கு பகுதியில் இவருடைய சிலையோடு இருக்கிறது. நிறைய சிவாலயங்கள் இந்த பகுதியில் நிறைய சிவாலயங்களை எடுத்து புனரமைத்ததாக வரலாற்று செய்தி வயலூர் கல்வெட்டுலாம் சொல்லுது. தில்லை காளி கோயிலை புனரமைத்திருக்கிறார். விருத்தாசலம் கோயிலே மண்டபம் அமைத்திருக்கிறார். திருவதிகை கோயிலில் இவருடைய சிலை இருக்கிறது. இங்கே இரண்டு படையெடுப்புகள் இந்த கோட்டையிலே நடந்ததுனால கோட்டைக்கான அடையாளங்கள் மட்டுமே இருக்கின்றன. கோட்டைகள் அழிந்து விட்டன. இப்பொழுது கோவில் மட்டுமே இருக்கிறது. அரண்மனைகள்லாம் படையெடுப்பால் இரண்டு முறை படையெடுப்பு இங்கே நடந்ததாக வரலாற்று செய்தி.
ம விருத்தாசலம் கோயில் மண்டபம் அமைச்சக முன்னாடி சொல்லியிருக்கோம். அதே மாதிரி திருவெண்ணெய்நல்லூர் கோவில், அந்த கோயிலை புனரமைத்ததாக வரலாற்று செய்தி. சோமேஸ்வரம் கோயிலை எடுத்து கட்டுறதாகவும் வரலாற்று செய்தி.
திருநாவலூருக்கும் இந்த கோயிலுக்கு ஏதாவது
திருநாவலூர் இது இந்த பகுதியே உள்ளடக்கி தான் திருநாவலூர். அதனால இன்க்ளூடிங் தலைமகம்.
இதுதான் தலைமையகம். அப்போ
அந்த மாதிரியாக ஒரு வரலாற்று செய்திகளை இங்கே காண முடிகிறது.
உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள சேந்தமங்கலம் இன்று ஒரு கிராம ஊராட்சியாக பார்க்கப்பட்டாலும் பதிமூணாம் நூற்றாண்டில் இவை மிகப்பெரிய அரசாட்சி கொண்ட நாடு என்பதை வரலாற்று தகவல்களும் கல்வெட்டு செய்திகளும் கூறுகின்றன. உளுந்தூர்பேட்டை வட்டம் திருநாவலூர் அருகே பாயும் கெடில நதிக்கு தென்பகுதியில் உள்ள சேந்தமங்கலத்தை தலைநகராக கொண்டு தனக்கென தனி நாட்டை உருவாக்கினான் மணவாள பெருமான். கூடல் ஏழிசை மோகனனான மணவாள பெருமான் சேந்தமங்கலத்தில் அவன் பெயரிலேயே வானிலை கண்டேஸ்வரம் என்ற சிவன் கோயில் ஒன்றை கட்டினார். காடவராயர்களில் இவன் சிறந்த வீரனாக விளங்கியதால் சோழ மன்னர்களிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு தனி அரசு அமைத்தான். காடவகுல மன்னவன் மணவாள பெருமான் தன்னுடைய தலைநகரை கிபி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் தோற்றுவித்தான் என்று அவனது ஐந்தாம் ஆண்டு கல்வெட்டு கூறுகிறது. மணவாள பெருமான் என்ற காடவராயனுக்குப் பிறகு அவனது மகனான கோப்பெருஞ்சிங்கன் என்ற காடவ அரசன் ஆட்சிக்கு வந்தான். கோப்பெருஞ்சிங்கன் ஆட்சி காலம் என்பது கிபி ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி எட்டு என்றும், மேலும் இந்த காலத்தில்தான் மூன்றாம் ராஜராஜ சோழனை தெள்ளாறு என்ற இடத்தில் போர் செய்து தன்னுடைய தலைநகரான சேந்தமங்கலத்தில் சிறை செய்தான். இதிலிருந்து இவனே சேந்தமங்கலத்தை ஆட்சி செய்த காடவராய கோப்பெருஞ்சிங்கன் என்று பெயர் பெற்றான் என கூறும் அதே வேளையில் கோப்பெருஞ்சிங்கன் இரண்டாம் கோப்பெருஞ்சிங்கன் என வாழ்ந்திருக்க கூடும் எனவும், மணவாள பெருமான் அவருக்கு பின் கோப்பெருஞ்சிங்கன் அவருக்கு பின் காடவகுமரன் ஆட்சி செய்திருக்கலாம் என்றும் வரலாற்று ஆசிரியர்கள் இடையே பல்வேறு கருத்து முரண்பாடுகளும் உள்ளன.
மேலும் வந்து ஆவணி மாதம் ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்திலே இந்த மன்னர் பிறந்ததாக கல்வெட்டு செய்திகள் கூறி, இதன் அருகாமையில் உள்ள காளி கோயிலையும் இவருடைய பக்கத்தில் அருகிலே வண்டிப்பாளையம் பகுதியில் இப்போ இப்போது வண்டிப்பாளையம் பகுதியில் அந்த கோயில் அமைந்திருக்கிறது. காளி கோயிலையும் தன்னுடைய குலதெய்வமாக கருதி வெற்றிக்கு உறுதுணையாக அந்த அம்மாருடைய வழிபாடு இருந்ததாக வரலாற்று செய்திகள். அந்த பெயருக்கு கரிக்கில் அமர்ந்தாள் என்ற பெயரோட அந்த கோவில் ஏற்கனவே இருந்தது. இப்பொழுது மழையம்மன்ற திருக்கோயில், மழையம்மன்ற பெயரில் காளி வழிபாடும் இவர் சிறப்பாக செஞ்சிருக்கிறாரு. ஆகையினாலே இப்போ இவ்வளோ சிறப்பு வாய்ந்த கோயிலை மத்திய தொழில் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையும் இருந்து கிபி ரெண்டாயிரமாவது ஆண்டிலிருந்து இங்கே மிகப்பெரிய திருப்பணிகளை இந்திய தொல்லியல் துறை மூலமாக புனரமைக்கப்பட்டு வருகின்றன. கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதம் வேலைகள் நிறைவடைந்தது. இன்னும் ஒரு இருபத்தஞ்சி சதவீத வேலைகள் இங்கே பாக்கி இருக்கின்றன. அவர் மன்னர் பிறந்த தினமான ஆவணி மாதத்திலே இந்த கோவிலுக்கு பெரிய அளவிலே அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறோம். கிராம மக்கள் சார்பாக, அதிகாரிகள் சார்பாக அதற்காக ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அனைத்து பக்தர்களும் இந்த சிவாலயத்திற்கு வந்திருந்து அவசியமாக இந்த கோவிலை தேதியில் பின்பு அறிவிக்கிறோம்.
அது தேதி முடிவு பண்ணியாச்சுங்களா?
கும்பாபிஷேகத்துக்காக நாங்கள் அரசு அனுமதி வேண்டியிருக்கோம். அடுத்த பதிவிலே உங்களுக்கு கும்பாபிஷேகம் செய்தியை உங்களுக்கு பகிர்கிறோம். ஆகினாலே மிகச்சிறந்த கோவிலை இங்கே கட்டிய மன்னன் சார்பாக இங்கே மிகச்சிறந்த வழிபாடுகள், பிரதோஷம், பௌர்ணமி வழிபாடுகளும் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகின்றன. அனைத்து பெருமக்களும் இந்த பகுதியை சார்ந்தவங்களும் அனைவரும் இந்த கோவிலுக்கு வருகை தந்து இந்த இறைவனை தரிசித்து எல்லாம் வல்ல சிவன் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வாழ்க, பல்லாண்டு வாழ்க.
கண்டிப்பாக இது இது இன்னும் கண்டிப்பாக இந்த இது இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று பொக்கிஷம் இன்னும் பல பேருக்கு தெரியல. நம்ம கிராமத்தை சேர்ந்தவங்களுக்கு, பக்கத்தில் இருக்கிற கிராமத்தை சேர்ந்தவங்களுக்கு தெரியல.
தெரியும் தெரியும் தெரியும்.
ஆனால் ஃபாரின்ல இருந்தெல்லாம் வந்து இதை பற்றி விசாரிக்கிறாங்க, இதை பார்த்துட்டு போகிறாங்க.
பார்க்குறேன் பார்க்க பார்க்குறேன் சார்.
நமக்கெல்லாம் இது ஒரு பெருமை தான்.
நாம் கோட்டை, கோயில் போன்ற வரலாற்றுகளை மோகனசுந்தர குருக்களிடம் தெரிந்து கொண்ட வேளையில் அவர் கூறியபடி அருகே உள்ள குதிரை கற்சிலையை காணச் சென்றோம். அங்கே அவர் கூறியது போல அதை தட்டி பார்த்தோம். அந்த கற்சிலையில் இருந்து எழும் ஓசை என்பது ஒரு பித்தளையில் வரும் ஓசை போன்று இருந்தது. ஆச்சரியம்தான். எது எப்படியோ உளுந்தூர்பேட்டை வட்டம் திருநாவலூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட இந்த சேந்தமங்கலம் ஊராட்சி இன்று தமிழை தாங்கி நிற்கக்கூடிய சமய சங்க இலக்கியங்களின் வரலாற்றுப் பதிவில் இடம் பிடித்திருப்பது இப்பகுதி மக்களாகிய நமக்கெல்லாம் பெருமைதான்.